ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 59வது சங்கீதம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் தேவனே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், என்மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும்.
இது தாவீதின் சங்கீதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய வசனம். தாவீது கர்த்தரிடத்தில் தனக்கு எதிராயிருக்கிற மனிதர்களை குறித்து இரண்டு விண்ணப்பங்களை ஏறெடுக்கின்றார். ஒன்று, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும். இரண்டாவது, என் மேல் எழும்புகிறவர்களுக்கு என்னை விலக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். சுருக்கமாக சொன்னால், என்னை தப்புவியும், என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வையும் என இரண்டு விண்ணப்பங்களை ஏறெடுக்கின்றார். முதலாவது விண்ணப்பம், எதிரிகளுடைய சூழ்ச்சிகளுக்கும் அவர்கள் தந்திரமாக செய்யக்கூடிய காரியங்களுக்கும் தேவன் தப்புவிக்க வேண்டும். அதாவது அவைகளில் அகப்பட விடாதபடி தேவன் பாதுகாத்து நடத்த வேண்டும். இரண்டாவது ஜெபம், என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வையும். எதிரிகளால் செய்யப்படக்கூடிய தீமைகள் எதுவும் அணுகாதபடி உயரமான இடத்திலே பாதுகாப்போடு வைக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். நமக்கும் இந்த இரண்டு விண்ணப்பங்களும் அவசியமாயிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நம்மோடு பழகுகிறவர்களில் பலர் நம்மிடத்தில் அன்போடும் நகைப்போடும் பேசிக் கொள்ளுவார்கள். அது நமக்கு நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் அவர்கள் மேல் உண்டாக்கும். ஆனால் அநேக நேரங்களில் இவர்கள்தான் நமக்கு தீமையான காரியங்களை செய்கிறவர்களாகவும் இருப்பார்கள். நம்மிடத்தில் கோபமாக பேசுகிறவர்களும் விலகிச் செல்லுகிறவர்களும் தீமை செய்பவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்வதுண்டு. அன்போடு பேசிக் கொள்ளுகிறவர்கள் நண்பர்கள் என்று நினைப்பதும் உண்டு. ஆனால் பல நேரங்களில் இப்படிப்பட்ட நம்முடைய சிந்தைகள் தவறாக முடிந்து விடுகின்றது. எது எப்படி இருந்தாலும் தேவன் நம்மை தப்புவிக்க வேண்டும், நம்மை பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும் என்று கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் ஆனபடியால் ஏற்ற நேரத்தில் நமக்கு உதவி செய்து ஆச்சரியமாய் வழி நடத்துவார். தேவ பாதுகாப்போடு இந்த நாளை கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எந்த மனிதனையும் சூழ்நிலையும் நம்ப முடியாத நிலையற்ற இந்த வாழ்க்கையில் நீர் ஒருவர் மாத்திரம் எங்கள் நம்பிக்கையும் எங்கள் துணையாளருமாய் இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எங்கள் காரியங்களை எல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கின்றோம். பாதுகாப்போடு இந்த நாளை கடந்து செல்ல உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.